ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். பாருங்கள், எங்கள் ஊரில் மழை பேஞ்சிட்டு இருக்குது. அங்கெல்லாம் மழையா என்னன்ட்டு சொல்லுங்கள். காயத்ரி வந்து காயத்ரியும் ஆதிரனும் வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாகி மயக்கம் போட்டாங்களாம்மா நைட்டு. அப்புறம் காலையில் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் ட்ரிப்ஸ் இறக்கிட்டு அப்புறம் மறுபடியும் நான் கூட்டிகிட்டு வந்தேன். நான் தான் கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு, சரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா கூட இரு அப்படின்னா அப்படின்னு சொன்னேன். அவள் இருக்கவே மாட்டேன்ட்டு நான் தனியாக விட்டா மறுபடியும் நீங்கள் சரக்கு கிறக்கு போட்டு சுற்றிக்கிட்டு இருப்பீங்க, கூட்டிகிட்டு போங்கன்னா. இல்லை சாமி, சரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன், இனிமேல் நம்ம நான் கரெக்டாக இருப்பேன் சாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேங்க. ஆதிரன் என் மேலே இப்போ வர வர அவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க ஆதிரன் குட்டி. அவனுக்காண்டி இனிமேல் நான் கரெக்டாக இருந்து இனிமேல் நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் வரும், சண்டை போட மாட்டோம். ஒரு சின்ன அப்டேட்டு. கத்தலாடக்காரனை சேனலெல்லாம் போய் கேட்டிங்களாமா, இளவரசன் எங்கே என்ன பண்ணுறான்ட்டுலாம் கேட்டிங்களாமா, ரொம்ப நன்றி. அதுவாக இன்னொரு வாட்ஸ்அப் வந்து என்னாச்சுன்னா, அந்த செல்லை நான் ஒரு கோவத்தில் அடித்து உடச்சிட்டேன். அவன் வாட்ஸ்அப் எடுக்காது, அதனால் அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா என்னால் பார்க்க முடியாது, மன்னிச்சிக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளில் இன்னொரு மொபைல் வாங்கிட்டு தான் அந்த சிம் கார்டு போடுவேன். ஓகே, வெறும் ஒரு சின்ன அப்டேட்டு. இப்போ என்னென்னு போயிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு பொடலங்காய் வாங்கிட்டு வந்தேங்க. பொடலங்காய் பொரியல் செய்ய போகிறேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.